Ameerkhan நடிப்பில் வெளியான சிதாரே ஜமீன் பர் திரைப்படம் எதிர்பார்த்ததையும் தாண்டி பல கோடி வசூல் பண்ணியிருக்குது. அதாவது ஹிந்தி கஜினியில் வந்துச்சு பார்த்தீங்களா அமீர்கானோட நடிப்பில், அதை பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த படம் தான் அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. இயக்குனர் RS Prasanna இயக்கத்தில் உருவான சித்தாரே ஜமீன் பர் எனும் திரைப்படம் சமீபத்தில் திரையரங்குகளை வெளியாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஜோடிய நடிகை ஜெனிலியா முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. மனநலம் பாதித்த மாணவர்களுக்கு கூடை பந்து சொல்லித்தரும் பயிற்சியாளராக அமீர்கான் நடிச்சிருக்கிறாரு. இந்த படம் ரசிகர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றது. ஏன்னா ரீசெண்டாக அவர் நடித்த படங்கள் எல்லாம் தோல்வியே கொடுத்துட்டு இருந்ததால இந்த படத்தை ரொம்ப எதிர்பார்த்தாங்க அவரோட ரசிகர்கள். கடந்த 2007ஆம் ஆண்டு அமீர்கான் இயக்கத்துல அவரோட நடிப்புல வெளியான சிதாரே ஜமீன் பர் என்னும் படத்தின் இரண்டாம் பாகம் தான் இது. இப்போ இதன் வரவேற்பை தொடர்ந்து இந்த படத்தின் பின்னணியில என்ன நடந்தது அப்படின்ட்டு ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருக்கிறாரு அமீர்கான். அதுல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அமீர்கான் லால் சிங் சத்தா படத்தின் தோல்விக்கு அப்புறம் நான் ரொம்ப உடஞ்சு போயிட்டேன், அதனால நடிப்புல இருந்து கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கலாம்னு நினைச்சேன். இது தொடர்பாக இயக்குனர் RS Prasanna கிட்ட நான் சொல்லியிருந்தேன். முதல்ல என் முடிவுல ரொம்பவுமே ஏமாற்றம் அடைஞ்சார். அதுக்கப்புறம் அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு. ஒரு நடிகரா என்னோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு தயாரிப்பாளரா நீங்க தொடங்குங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு நானும் ஓகே சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்தா ஃபர்ஹான் அக்தர் மற்றும் சிவகார்த்திகேயன் என 2 பேர்கிட்டையும் இந்த படத்துல நடிக்க நாங்க பேசணும். இந்தி மற்றும் தமிழ்ல எடுக்க திட்டமிட்டு படப்பிடிப்பு தேதியை கூட நாங்கள் வாங்கிட்டோம். அவங்களுக்கும் இந்த கதை ரொம்ப பிடிச்சிருச்சு. பிரசன்னா மற்றும் படத்தின் எழுத்தாளர் திவ்யா 2 பேருமே சேர்ந்து திரைக்கதையை ஃபைனல் பண்ணக்கூடிய வேலையில இருந்தாங்க. அந்த டிஸ்கஷன் அப்ப நாம ஏன் இந்த படத்துல நடிக்கக்கூடாது அப்படின்ட்டு ஜஸ்ட் எனக்கு தோணுச்சு. அந்த அளவுக்கு எனக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் இந்த கதைக்கு நீங்க தான் நாயகன் அப்படின்னு முடிவு செஞ்சிருந்தா கூட அதுக்கப்புறம் ஒரு சில காரணங்களால நான் விலகலான்னு நினைச்சேன். அதனாலதான் இவங்களெல்லாம் புக் பண்ணேன். அப்புறம் நானே நடிக்கலான்ட்டு ஒத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஃபர்ஹான் அக்தர் மற்றும் சிவகார்த்திகேயன் 2 பேர்கிட்டயுமே நான் ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட சாரி கேட்டேன். 2 பேருமே என்ன நடந்தது அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு புரியுற அளவுக்கு நானும் தெளியப்படுத்தினேன். அவங்களுக்கும் முதல்ல இது ஏமாற்றமாக இருந்தாலும் அதுக்கப்புறம் என்னோட சூழ்நிலையை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ட்டு அமீர்கான் சொல்லியிருந்தார். பாருங்களேன், எவ்வளோ பெரிய பிரபலமாக இருந்தாலும் கூட ஒரு சின்ன இடத்துல ஒரு தப்பு, ஒருத்தவங்களை நம்ம வந்து ஏமாற்றின மாதிரியான ஒரு சூழ்நிலையை உண்டாக்கியிருக்கோம், ஒரு வாக்கு கொடுத்துட்டு அதை மீறி இருக்கோம் அப்படின்னும் போது அவங்க கிட்ட இறங்கி போய் மன்னிப்பு கேட்கலாமேன்ட்டு இவ்வளோ பெரிய இவங்க அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுருக்குறாங்க. இப்போ அந்த படம் அவ்வளோ ஹிட்டு கொடுத்துருக்கான். எதிர்பார்த்ததையும் தாண்டி அவ்வளோ கோடி வருமானங்கள் வந்து இந்த படத்தின் மூலமா திரும்ப கிடைச்சிருக்கு. அமீர்கானோட லைஃப்ல வந்து ஒரு பெரிய பிரேக்குக்கு அப்புறம் ஹிட் கொடுத்த படம் இந்த படம் அப்படின்ட்டு பேசப்பட்டு வருது.